அவங்க அத்தனை வருஷ கட்சி, இத்தனை வருஷ கட்சி, இந்த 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 ஆணி புடுங்குற வேலையே வேணாம். அறுபத்தஞ்சு வருஷ கட்சி தானே, ஆறு வாட்டி ஆட்சி அமைச்சிங்கல்ல, ஒம்பது லட்சம் கோடி ஏன் கடன் வச்சுக்கிறீங்க? நான் ரெண்டு பேரையும் சேர்த்து தான் கேட்குறேன், திமுக அதிமுகவை. அப்போ உங்களோட உங்களோட நிர்வாக லட்சணம் இவ்வளோதான், இவ்வளோதான் உங்கள் நிர்வாக லட்சணம். அப்படிதான் நான் சொல்ல முடியும். ஆ நாங்கள் அதை செஞ்சோம், என்ன வேணாலும் நீ செய். யாருமே சேரலன்னு நினச்சிட்டு இருந்தோம். அப்படி இல்லை, அவர் யாரையும் சேர்க்கவில்லை. இப்பொழுது யார் தன் கட்சியில் இந்த ஒரு நான் நான் தன்னோட பயணத்தில் தனக்கான ஐடியாலஜியோட தான் எப்படிப்பட்ட ஒரு சிஸ்டமேட்டிக்கான ஒரு விஷயம் தான் தான் ஒரு சிஸ்டம் கிரியேட் பண்ணியிருப்பார்ல, இப்படி தான் பயணிக்கணும்னு, இதுக்கு யார் செட் ஆகல அவங்கள மட்டும் உள்ள சேர்க்கணும். மக்கள் விரும்புகிறான், யாரும் தடுக்கல, மக்கள் விரும்புகிறான். இங்கே ஒன்றும் சும்மா காசை கொடுத்து டாக்டர் பட்டம் கொடுக்குறாங்க தெரியுமா, காசு வாங்கிட்டு இல்லை, இவங்களே ஆட்களை வச்சு கூட்டணி கட்சியை கூப்பிட்டு இன்று முதல் நீங்கள் இதற்கா இப்படிப்பட்ட பேரில் கூப்பிடப்படுகிறீர்கள் அப்படின்ட்டு ஒரு பேரை போட்டுக்கிட்டு இந்த இதெல்லாம் செய்யல. அவங்க யாருன்னே தெரியாது. எத்தனை பேருக்கு தெரியும் பண்ருட்டி எம்எல்ஏ யாருன்னு கேட்டா? பண்ருட்டி எம்எல்ஏ பண்ருட்டியில் இருக்கிற மக்களுக்கு தான் தெரியும், வெளியாட்களுக்கு யாருக்கா தெரியுமா? இதை வச்சு ஒரு அஜெண்டா, அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு கட்சி திமுக கொடுத்துருக்கிற ஒரு அஜெண்டா.
பேச சொல்லி பேசியிருக்காரா?
ஆமாம், வேற என்னவா இருக்கும்? ஒரு சீட்டுக்கு ரெண்டு சீட்டு, ஒத்த சீட்டு வேல்முருகன் கலாய்ச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த வண்டு முருகன் கலாய்க்கிறான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு கலாய்ச்சிட்டு இருக்கிறாங்க. சரி, இப்போதான் அவர் மேலே ஒரு கேஸ் வந்துருக்குது இல்லை, சொல்லியிருக்காரு நான் எவனுக்கும் பண்ணிய மாட்டேன், அது பண்ண மாட்டேன், இது பண்ண மாட்டேன்ட்டு. அன்றைக்கி பேசினார், நானும் பார்த்தேன் அவரோட இந்த இதில் ப்ரெஸ் மீட்டில் ப்ரெஸ் மீட்டில் எப்படி பேசினார் நான் பார்த்தேன். இதையே போய் அப்படியே போய் ஜட்ஜி கேட்பாரு. கேட்கும்போது நான் இந்த வேல்முருகன் எவனுக்கும் அஞ்ச மாட்டான் அப்படின்னு சொல்ல சொல்லுங்க. அவர் என்ன பேசினா அதே மாதிரி அங்கே பேச சொல்லுங்க.
ரியலோன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு தமிழ்நாடு இளைஞர் கட்சியிலிருந்து திரு kamesh அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. பிரதர் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் பிரதர். நல்லா இருக்கேன் பிரதர்.
ரொம்ப நாளாக வந்து நம்மளோட ஆடியன்ஸ் வந்து கமெண்ட் பாக்ஸில் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, kamesh அவர்களை இன்டர்வியூ எடுத்து ரொம்ப நாளாக ஆச்சு, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு பதில் கொடுக்குற மாதிரி இந்த இன்டர்வியூ இருக்கணும்னு நினச்சி தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம்.
இல்லை, எப்போவுமே மக்களுக்காக தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம், இதில் என்ன புதுசாக ஒன்றும் கிடையாது. அதுக்கு முன்னாடி நானும் கமெண்ட்ஸ்லாம் நிறையா பார்த்தேன். என்னோட நலம் விரும்பிகள் என்னையும் மதித்து என் பேச்சையும் கேட்டு என்ன எங்கன்னு கேட்குறவங்க எல்லாருக்கும் என் மனமார்ந்த நன்றிகளை சொல்லிக்கிறேன். Thank you so much.
Okay, இப்போ கேள்விகளுக்கு போகலாமா? tamilaga vetri kalagathai பொறுத்த வரைக்கும் புதுசாக நிறைய பேர் வந்து ஆட் ஆயிருக்காங்க. ஆட் ஆயிருக்க பொசிஷன் எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா வந்து தேர்தல் வியூக வகுப்பாளர், தேர்தல் ஆலோசகர், அதற்கப்புறம் இந்த ஐடியாலஜிஸ் பேசஸில் தான் நிறைய போஸ்டிங்லாம் வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. அதுலேயும் தான் வேலைகள்லாம் வந்து போயிட்டுருக்கு. இப்போ இதில் என்னோட கேள்வி என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு விஜயகாந்த் அவர்கள் கட்சி ஆரம்பித்தப்போ பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள் வந்து அரசியல் ஆலோசகர் அப்படிங்கிற போஸ்டிங்கில் விஜயகாந்த் அவர்களுக்கு வந்து உக்காந்தாங்க. அதன்படி வேலைகள் எல்லாமே போச்சு. அதன் பிறகு ரெண்டு பேருக்கும் சில கருத்து முரண்னால அவங்க ரெண்டு பேரும் தேர் எலெக்ஷனில் தேர்தல்களில் அரசியல்லே பயணிக்க முடியாத அளவுக்கு சுச்சுவேஷன் வந்து மாறிடுச்சு. இப்போது இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் டிவிகேவில் இனி வரும் நாட்களில் நடப்பதற்கு எதுவும் வாய்ப்பு இருக்கா? ஏன்னா விஜய் சார் இப்போ அரசியலுக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு ஃப்ரெஷர், இவங்க எல்லாருமே ஆல்ரெடி ஒரு போஸ்டிங்கில் இருந்திருக்காங்க, ஒரு கட்சியில் இருந்திருக்காங்க, தேர்தல்களை சந்திச்சிருக்காங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை பார்த்ததுனால இந்த ஒரு கேள்வி வருது.
செய்வன திருந்த செய் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ விஜயண்ணா வந்து தான் செய்யும் வேலையை தெளிவாகவும் நிதானமாகவும் தெளிவாகவும் புரிந்து அறிந்து, அது pros and cons and advantages disadvantages சொல்லுவாங்க, அது எல்லாத்தையும் தெரிந்து கொண்டு சாதக பாதங்கள் தெரிந்து கொண்டு தான் செய்கிறாரு. அவருக்கு ஒரு சிறந்த ஆலோசகர் இருக்கார். கண்டிப்பாக வந்து ஆரம்பத்துலேருந்தே கட்சி ஆரம்பித்த தொடர்ந்துலேருந்து இன்னி வரைக்கும் john arokiasamy சார் ஒருத்தர் இருக்கார். Is most experienced. P K சாரோட பேட்சில் வந்தவங்க. இப்போ பிகே உள்ளே வந்துட்டார் அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு. இதை தாண்டி அவர் கொண்டு வரும் ஒவ்வொருத்தருமே நீங்கள் பார்த்தீங்கன்னா, நேற்று நீங்கள் கேட்குறது யாருன்னு கேட்குறீங்க அப்படின்னா ஐஆர்எஸ் அருண்ராஜ் சார் தான் கேட்குறீங்கன்னு நினைக்கிறேன். நல்ல விஷயம் தானே. அதாவது மற்ற கட்சியில் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தா, கேப் மாதிரி மொல்ல மாதிரி முடிச்ச வைக்கி புறம்போக்குங்களா அந்தாண்ட அரசியல் கட்சியில் இருக்கும், அவன் தாண்ட அரசியலுக்கு போவான்றதை மாத்துறாரு. நல்லவர்கள், வல்லவர்கள், படித்தவர்கள், நேர்மையானவர்கள், உண்மையானவர்கள், மக்களுக்காகவும் சமுதாயத்துக்காகவும் முன்னேற்றத்துக்காக பாடுபடுபவர்கள், இவர்கள்லாம் தமிழக வெற்றி கழகத்துக்கு தான் வருவாங்க. மற்ற குரூப்பெல்லாம் வேறு எங்கே போகணுமோ அங்கே போகும். இங்கே வரவங்க இப்படி வருவாங்க. ஸோ நீங்களே பார்த்துருப்பீங்க, அறுசுவை விருந்து எப்படி போடுறாரு இவர் கட்சியில், உட்காத்தி வச்சு அழகாக பரமாறி நல்லா இதுவாக கொடுக்குறாங்க. ஆனால் சில கட்சியில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு welcome drink இங்கே வந்து ஜூஸ் கொடுத்தா அங்கே பீர் கொடுக்குறாங்க. சாப்பிட்றது என்ன கொடுக்குறீங்க, தண்ணி வைக்கிறதுக்கு பதில் பீர் பாட்டில் வைக்கிறீங்க, எல்லாம் ஒரே தண்ணி தானே அப்படின்ட்டுன்னு. ஸோ அந்த கட்சிக்கும் இந்த கட்சிக்கும் இருக்கிற வித்தியாசத்தை இங்கேயே காட்டுது உங்களுக்கு. அதை தான் பார்க்குறேன். அப்போது ஒரு நீண்ட நெடிய பயணத்தை தொடங்கி இருக்கிறார் விஜயன் தான். புரியுதுங்களா? ஒரு நெடிய பயணத்தை தொடங்கியிருக்காரு, அரசியல் பயணத்தை. அது ஏனோ தானோ அப்படின்ட்டுன்னு ஒரு சந்தர்ப்பவாதியாக தனக்கு வாய்ப்பு இது வரைக்கும் வேறு எதுக்கும் கிடைக்கல, இதில் ஏதாவது ஒன்று ட்ரை பண்ணி இது மூலமாக ஏதாவது சம்பாதிச்சிக்கலாம், இல்லை இது மூலமாக ஏதாவது பண்ணுவோன்னு வராமல், நான் மக்களுக்காக வருகிறேன், மக்கள் சேவை செய்ய வருகிறேன், தமிழகத்தையும் தமிழ் சமுதாயத்தையும் முன்னேற்ற வருகிறேன் அப்படின்றதுல ஒரு ஐடியாலஜிக்கலாக ஆத்மார்த்தமாக உள் மனசுலேருந்து வரணும் சார். அதெல்லாம் அதெல்லாம் இங்கேருந்து வரணும் சார். சும்மாவெல்லாம் இங்கேருந்து வரக்கூடாது, இங்கேருந்து வரணும், அந்த மனசுக்குள்ளேருந்து வரணும். அது அவருக்கு வருது. அதனால தான் தேடி தேடி பிடிச்சி எடுக்கிறார். இத்தனை நாள் நீங்கள் எல்லாரும் என்ன சொல்லிட்டு இருந்தீங்க, யாருமே வந்து கட்சியில் சேரல, யாருமே வந்து கட்சியில் சேரல, அப்பா அவர் மேலே நம்பிக்கை இல்லை, யாருமே வரலன்னீங்களே.
கூட்டணி வைக்கல.
கூட்டணி is different. கூட்டணி விட்டுருங்க, அது வந்து கொள்கை ரீதியாக நாங்கள் ரெண்டு பேரும் வேறு வேறு இருந்தாலும் அரசியல் களத்தில் வரும்போது தேர்தல் கூட்டணிக்கு வேறம்பாங்க, சீட்டுக்கும் பேரம் பேசுகிற கூட்டம் அது. இவர் சீட்டுக்கு பேர இப்போ இதுவே புரியுதா? இப்போ என்ன யாருமே வந்து சேரல, எந்த முன்னாள் கலெக்டர் வரல, அவங்க வரல, இவங்க வரல, கட்சியிலேருந்து வந்து எக்ஸ் எல்லாம் கூட வந்து சேரல, அப்போ இவர் மேலே நம்பிக்கை இல்லைன்னுங்களே. அப்படி இல்லை, எல்லாரும் வந்திருக்காங்க. ஆனால் இவர் கடைஞ்சி எடுக்கிறார். இவர் கரெக்டாக இருப்பார், இவர் தவறு, இவர் வேண்டாம், இவர் கரெக்டு, இவர் தவறுன்றத டைம் எடுத்து யாரை தன் பக்கம் சேர்த்து கொள்ள வேண்டும், யார் நம்மளோட அந்த மாதிரி பயணிப்பாங்க, மக்களுக்கு நம்ம என் நம்மளோட ஐடியாலஜி, நமக்கு ஒரு மென்டாலிட்டி இருக்குல்ல, நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்ட்டு இப்படி தான் பயணிக்க போகிறேன்னு, அதற்கு யார் கரெக்டாக இருப்பாங்களோ அவங்கள தான் உள்ளே சேர்க்கிறார், மற்றவங்களாம் ஃபில்டர் பண்ணி வெளில அனுப்பிச்சி விட்றாருன்றது இது மூலமாக தெரியுது. அப்புறம் நீங்கள் கேட்டீங்க, பண்ருட்டி ராமச்சந்திரன் ஒரு தேர்ந்தெடுத்த இவர், அந்த மாதிரி இங்கே வந்து படித்தவர்களை மட்டும்தான் எடுத்துக்கொண்டு இருக்கிறார்கள், அதான் நிர்வாகி அவன் வந்து கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் இந்த மாதிரியான ஆட்கள், அரசியல்வாதிகள் எடுக்கலன்னு.
Already experience Vijay sir fresher.
ஆறு பேர் நேற்றுக்கு சேர்ந்துருக்காங்க. அந்த ஆறு பேரில் மூணு பேர் வந்து யார்? நாலு பேர்.
இதுக்கு மு இதுக்கு முன்னாடி எம்ஐ எக்ஸ்எம்
அதில் அந்த நாலு பேர் வந்து எக்ஸ் எம்எல்ஏ, அவங்களுக்குலாம் வந்து அப்போது எக்ஸ்பீரியன்ஸ் இல்லையான்னு.
இல்லை, அவங்க எக்ஸ்பீரியன்ஸ்டு.
அப்புறம்
விஜய் சார் ஃப்ரெஷராக இப்போ தானே வந்திருக்காங்க.
சார் அது விட்டுருங்க, விஜய் சார் கூட சேர்றது யார்? நீங்கள் சொன்னீங்க பண்ருட்டி ராமச்சந்திரன் வந்து எக்ஸ்பீரியன்ஸ்டு ஆளு, நீங்கள் அப்போ விஜயகாந்த் ஃப்ரெஷர் தானே?
ஆமாம்,
அப்போ விஜயகாந்த் சார் இங்கே ஃப்ரெஷர் புதுசு எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் கிடையாது சார். மக்களுக்கு சேவை செய்யணும், அதுதான் தேவை. நான் பல தடவை சொல்லியிருக்கேன், மீண்டும் சொல்கிறேன். ஒரு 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 கவர்மெண்ட் ஆஃபீஸில், ஒரு கலெக்டர் ஆஃபீஸில் நீங்கள் ஒரு பியூன், சாதாரணமாக அந்த பியூனோட டீ வாங்கி வந்து கொடுத்து ஜெராக்ஸ் காப்பி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறது, இல்லைனா வந்து கலெக்டர் ப எழுதின ஃபைலுக்கு கையெழுத்து போட்டு கொடுத்தா கொண்டு வந்து கொடுக்குறது, இதுக்கே மினிமம் பத்தாவது படிச்சிருக்கணும். ஆனால் நாட்டை ஆளக்கூடியவனுக்கு சட்டத்தில் நீ இதை தான் படிச்சுட்டு வரணும்ல, ஒரு ஒரு தொழிலுக்கு இருக்குது. டாக்டருக்கு இருக்குது, வக்கீலுக்கு இருக்குது, இன்ஜினியருக்கு இருக்குது, இன்றைக்கி எல்லா தொழிலும் எக்ஸ்பீரியன்ஸ்டு. இன்றைக்கி ஜேர்னலிசம் நீங்கள் கேட்கறதுக்கு நீங்கள் படிச்சுட்டு வந்து உட்காந்து கேள்வி கேட்கணும், புரியுதுங்களா? நீங்கள் கூட ஏதோ கேள்விப்பட்ட ஐஏஎம்ல வந்து ஜேர்னலிசம் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறதா சொல்லிட்டு இருந்தாங்க, வாழ்த்துக்கள் அதுக்கு. என்ன அந்த மாதிரி ஒரு ஒரு இடத்துக்கு இருக்குது. ஆனால் அரசியல்வாதி ஆகிறதுக்கு இது தேவையில்லை. என்ன தேவை கான்ஸ்டியூஷனில் என்ன தேவை அப்படி எதுக்குமே இது சட்டத்தில் கொடுக்கல, புரியுதுங்களா? ஆனால் என்ன தேவை அப்படின்னா மக்களுக்கு, மக்களுக்காக, மக்களோடு சேர்ந்து மக்களுக்காக, மக்கள் நல்வாழ்வுக்கும் சமுதாய முன்னேற்றத்துக்கும் நேர்மையான ஒரு தலைமை இருந்தால் போதும் தான் எதிர்பார்க்குறாங்க. மற்றது எல்லாமே அந்த சிஸ்டம் கிரியேட் பண்ணி கொண்டு போயிடும். அப்படிப்பட்டவர் இருந்தால் போதும். அதனால் இதில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ்டு, அவருக்கு வந்து இருபது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, இவருக்கு பத்து வருஷம் கூட எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. சரி நான் அப்படி கேட்குறேன், இருபது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, ஏன்னா எனக்கு பத்து வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது பிரதர், கட்சி ஆரம்பிச்சு நான் பக்கா ஃப்ராடு, கேப் மாதிரி மொளை மாதிரி பக்கா திருடன் நான். விஜய்னா இப்போ தான் வந்திருக்கிறாரு, ஆனால் ரொம்ப நேர்மையானவர், நல்லவர். இப்போ நான் வேணுமா அவர் வேணுமா?
யார் நியாயமாக இருக்காங்களோ அவங்க.
அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. அரசியல் இவ்வளோ தான் தேவை. அதனால் தயவுசெய்து இதை வச்சுக்கிட்டு அவங்க அத்தனை வருஷ கட்சி இத்தனை வருஷ கட்சி இந்த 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 ஆணி பிடுங்குற வேலையே வேணாம். அறுபத்தஞ்சு வருஷ கட்சி தானே, ஆறு வாட்டி ஆட்சி அமைச்சிங்கல்ல, ஒம்பது லட்சம் கோடி ஏன் கடன் வச்சுக்கிறீங்க? நான் ரெண்டு பேரையும் சேர்த்து தான் கேட்குறேன், திமுக அதிமுகவை. அப்போ உங்களோட உங்களோட நிர்வாக லட்சணம் இவ்வளோ தான், இவ்வளோ தான் உங்கள் நிர்வாக லட்சணம். அப்படி தான் நான் சொல்ல முடியும். ஆ நாங்கள் அதை செஞ்சோம், என்ன வேணாலும் நீ செய், ஆனால் நிர்வாக லட்சணம் இப்படி தான் இருக்கும். ஒரு கம்பெனியில் நான் அது செஞ்சேன் இது செஞ்சேன்னா லாஸ் லாஸ் தான். பேங்க்கார அதெல்லாம் ஏற்றுக்க மாட்டான். ஒரு கம்பெனியில் லோன் வாங்குறேன், அந்த லோனுக்கு நான் போயிட்டு இல்லைங்க நான் மக்கள் என் கம்பெனியில் வேலை செஞ்சு எல்லாருக்கும் நான் ட்ரெஸ் எடுத்து கொடுத்தேன், எல்லாருக்கும் நான் காரில் கூப்பிட்டு போய் விட்டு காரில் கூப்பிட்டு வந்தேன், அவன் வீட்டுக்கு ஏசி மாட்டி கொடுத்தேன், அது பண்ணால் காம் காம் பேங்க்காரர் ஒத்துப்பானா?
லோனு யோ வீட்டு கட்டியா நீ பண்ணல அப்படின்னு. அந்த மாதிரி தான் இதுவும். நல்லது செய்யணும், அதை திறம்பட செய்யணும். அதை செய்யக்கூடிய இடத்துல விஜய் நான் வருவாருன்ற நம்பிக்கை எங்களுக்கு எல்லாருக்கும் கொடுக்குது இளைஞர்களுக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அப்புறம் அது நடக்கும். அதற்காக தான் இப்படிப்பட்ட ஆட்கள் இவ்வளோ நாள் நம்ம யார் பார்த்தோம், யாருமே சேரலன்னு நினச்சிட்டு இருந்தோம். அப்படி இல்லை, அவர் யாரையும் சேர்க்கவில்லை. இப்பொழுது யார் தன் கட்சியில் இந்த ஒரு நான் நான் தன்னோட பயணத்தில் தனக்கான ஐடியாலஜியோட தான் எப்படிப்பட்ட ஒரு சிஸ்டமேட்டிக்கான ஒரு விஷயம் தான் தான் ஒரு சிஸ்டம் கிரியேட் பண்ணியிருப்பார்ல, இப்படி தான் பயணிக்கணும்னு, இதுக்கு யார் செட் ஆகலோ அவங்கள மட்டும் உள்ளே சேர்க்கிறார். அப்படி தான் நம்ம பார்க்கணும்.
இப்போ சொன்னீங்கல்ல நியாயமான நபர்கள் அப்படின்ட்டு. இப்போ விஜய் சாரை வந்து சமீபத்திய ஸ்டூடெண்ட்ஸ் மீட்டிங்கில் இளைய காமராஜர் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்திருந்த ஒரு பெற்றோர் ஒருத்தர் வந்து பேசியிருந்தார். இது குறித்து காங்கிரஸ் எம்பியா இருக்கக்கூடிய கார்த்தி சிதம்பரம் சார் வந்து அவருடைய அஃபிஷியல் ட்விட்டரில் வந்து இது வந்து ரொம்ப வன்மையாக கண்டிக்கிறோம், காமராஜர் அப்படிங்கிற ஒரு பேரை வந்து விஜய் அவர்களுக்கு கொடுக்கறது அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு லிட்டரலாக வந்து உடன்பாடு இல்லை அப்படின்ட்டு அவருடைய கண்டனத்தை ட்விட்டரில் தெரிவிச்சிருந்தார். எப்படி பார்க்குறீங்க இந்த ஸ்டேட்மெண்ட்டை?
இது யாரை போய் கேட்கணும்? மக்களை போய் கேளு. விஜய் நான் தானேவா போட்டுக்கிட்டாரு, தானேவா சொல்லிக்கிட்டாரு? இல்லை விஜய் நான் கட்சியில் இருக்கிறவங்க யாராவது சொன்னாங்களா? தவெக சொன்னாங்களா? இல்லை பொதுச் செயலாளர் bussy anand என்ன சொன்னாரா? இல்லை aadhav arjuna சொன்னாரா? விஜய் அண்ணாவையோ இல்லை விஜய் அண்ணாவை சார்ந்தவர்கள் யாராவது சொல்லியிருந்தீங்கன்னாலாவது இது ஒரு டிபேட்டபிள் ஃபோர்ஸாக மாறும், பேசலாம். இல்லை இருக்குது, இல்லை வேணுமா வேண்டாமா எப்படி எடுக்கிறீங்கன்னு. ஏங்க பப்ளிக்கில் வரவன் ஆயிரம் பேர் ஆயிரம் சொல்லிட்டு போவாங்க. கெட்டதையும் சொல்லும்போது ஏற்றுக்கிறீங்க, நல்லதையும் சொன்னாலும் ஏற்றுக்கணும். அவனுக்கு தோணுது சொல்லிட்டு போகிறான் இளைய காமராஜர் அப்படின்ட்டுன்னு. ஓகே, அவரே அதை தடுத்தாரா இல்லையா? அவருக்கே எம்பாரசிங்காக இருந்துச்சு இல்லை? அவரே துடிச்சு தம்பி பிரதர் சொல்லாதீங்கன்னு சொன்னாரா இல்லையா? அப்போ அவர் அவ்வளோதான், அதை தான் நம்ம எடுத்துக்க முடியும். அவர் எதுவுமே மற்ற இதெல்லாம் பேசும்போது அமைதியாக இருந்தார். அதை சொல்லும்போது டக்குன்னு அவர் இந்த அவர் மேலே தோள் மேலே கை வச்சு நிறுத்தினார். மக்கள் விரும்புகிறான், யாரும் தடுக்கலை, மக்கள் விரும்புகிறான். இங்கே ஒன்றும் சும்மா காசை கொடுத்து டாக்டர் பட்டம் கொடுக்குறாங்க தெரியுமா, காசு வாங்கிட்டு. இல்லை இவங்களே ஆட்களை வச்சு கூட்டணி கட்சியை கூப்பிட்டு இன்று முதல் நீங்கள் இதற்கா இப்படிப்பட்ட பேரில் கூப்பிடப்படுகிறீர்கள் அப்படின்ட்டு ஒரு பேரை போட்டுக்கிட்டு இந்த இதெல்லாம் செய்யலை. அவங்க யாருன்னே தெரியாது. மக்களில் ஒருத்தன் வரான், அவர் மகனுக்கு கொடுக்குறாங்க, வருஷா வருஷம் நடத்துறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போகிறாங்க. ஏன்னா கல்வியை ஊக்குவிக்கிறார் அப்படின்ட்டுன்னு. அந்த ஊக்குவிப்பு கொடுத்த ஒரு மரியாதை, அவ்வளோதான், வேறு எதுவும் கிடையாது. இது கார்த்தி சிதம்பரம் சொல்கிறாருன்னா அது நம்ம போய் மக்களை பற்றிட்டு எங்ககிட்ட இங்ககிட்ட வந்து சண்டை போட்டு என்ன பிரயோஜனம்?
ஓகே.
போய் மக்கள் இப்போ கோர்ட்டில் கேஸ் போடுது எப்படிங்க சொல்லாண்டு போடு, அது எந்த மக்கள் சொல்லுவாங்களோ அந்த பப்ளிக் அகெயின்ஸ்டாக போடுங்க, கேட்டு பாருங்க. இது நடக்கக்கூடிய சாத்தியம் இல்லை. மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு, ஏற்றுக்கிட்டா ஏற்றுக்க போகிறோம், இல்லைன்னா இல்லை. அவன் ஏற்றுக்கிட்டான் முடிஞ்சிச்சு, நீ ஏற்றுக்கா போ ஏற்றுக்காம போ. கார்த்தி சிதம்பரம் ஏற்றானா ஏற்றுக்காட்டி நமக்கு என்ன? மக்கள் ஏற்றுக்கிட்டான்ல, அவ்வளோதான். ஒருவேளை விஜயண்ணாவே இது வேண்டாம் இப்படி சொல்லாதீங்க அப்படின்னா அது நிறுத்தப்படும். அவர் எதுவும் பெருசாக ரியாக்ட் பண்ணல, அவர் வேணான்னு தான் சொல்லிட்டாரு. இது காலப்போக்கில் நீங்கள் பேசும்போது அது பெருசாச்சுன்னா சந்தோஷம், இல்லை மக்கள் வேறு மாதிரி தீர்ப்பு கொடுக்கணும்னு கொடுக்கட்டும், பார்க்கலாம்.
இல்லை, இதில் என்னன்னா காங்கிரஸினுடைய முக்கியமான ஒரு முகமாக ஒரு காலத்தில் இருந்தவர்.
ஏங்க முதல்ல காமராஜர் வந்து காங்கிரஸ் கட்சியே இல்லைங்க, அவர் என்னைக்கோ ஜாதி கட்சி தலைவராக்கிட்டாங்க.
ஒரு குறிப்பிட்ட ஜாதி கட்சிக்கு அவர் ஜாதி சங்க தலைவராக்கி விட்டாங்க, த தலைவராக்கிட்டாங்க.
காங்கிரசினுடைய முதலமைச்சராக தான் அன்னைக்கு இருந்திருக்காரு.
அப்புறம்
ஸோ அப்படி இருக்கும்போது எங்க கட்சியினுடைய முக்கியமான ஒரு முகமா முதலமைச்சராக இருந்தவரை இன்னைக்கு வந்து விஜய் கூட கம்பேர் பண்ணி பேசுற
காந்தி கூட தான் இருந்தார், எல்லாரும் தான் யூஸ் பண்ணுறோம், அதனால என்ன பண்ணலாம்?
காந்தி தேசிய தலைவர் அப்படின்னு சொல்லுவாங்க.
காமராஜர் தமிழகத்தின் தேசிய தலைவர் தாங்க.
ம்
பெருந்தலைவர் காமராஜர் தான் சொல்கிறோம், தலைவர் காமராஜர் இல்லை, பெருந்தலைவர் காமராஜர். இனிமேல் இந்த காமராஜர், காந்தி இவங்களெல்லாம் நீங்கள் வந்து எங்களோட அடையாளம்னு வச்சுக்க கூடாது நியாயமாக பார்த்தா.
கட்சி
அதெல்லாம் தவறு.
ஒரு பொது சொத்து மாதிரி.
பொது சொத்து அவர்லாம், இனிமே அவர்லாம் பொது சொத்து சார். அண்ணா திமுகவும் யூஸ் பண்ணுது, அதிமுகவும் யூஸ் பண்ணுது, என்ன பண்ணலாம்? ஆனால் திமுக ஆரம்பிச்சு வச்சது யாரு? ஆ அப்போ நாங்கள் தான் ஆரம்பித்தோம், எங்களுக்கு தான் சொந்தம்னு சொல்ல முடியாதுல்ல. பெருந்தலைவர், தலைவருக்கும் பெருந்தலைவருக்கும் வித்தியாசம் இருக்குது, புரிஞ்சுங்க. பெருந்தலைவர் ஆயிட்டாங்க அப்படின்னா அவர்கள் ஒரு கட்சியை சார்ந்தோ இல்லை ஒரு ஒரு ஜாதியை சார்ந்தோ ஒரு சமூகத்தை சார்ந்தவர் கிடையாது, அனைவருக்கும் பொதுவானவர் தான். இதை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். இன்னைக்கு காந்தி அப்படி தான், காமராஜர் அப்படி தான். எனக்கும் காமராஜர் உனக்கும் காமராஜர், ஆ என் ஜாதிகாரன் அப்படி இப்படிலாம் சொல்ல முடியாது, சொல்லக்கூடாது, அதை ஏற்றுக்க முடியாது. அப்படி தான் பார்க்கணும்.
Okay sir. Sir, இப்போ தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் வேல்முருகன் அவர்கள் வந்து சமீபத்தில் டிவிகே பற்றியும் விஜய் அவர்கள் பற்றியும் அங்கே நடந்த ஸ்டூடெண்ட்ஸ் மீட்டிங் பற்றியும் பேசின ஒரு விஷயம் வந்து பெரிய லெவலுக்கு வந்து விவாதம் பேசும் பொருளாக வந்து மாறினுச்சு. தற்பொழுது வேல்முருகன் அவர்கள் மேலே வந்து போக்சோ வழக்கு வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. டிவிகே பற்றி பேசினதுக்கும் விஜய் அவர்களை பற்றி பேசினதுக்கும் ஒரு அதிரடி நடவடிக்கை கிடைச்சிருச்சுன்னு நீங்கள் ஏற்றுப்பீங்களா?
முதல்ல ஒரு விஷயத்தை இங்கே சொல்கிறேன். அவர் வந்து தமிழக வாழ்வுரிமை கட்சியோட தலைவரே கிடையாது.
அப்படியா?
ஆமாம், அவர் பண்ருட்டியில் திமுகவின் ஒரு எம்எல்ஏ, திமுகவின் எம்எல்ஏ.
திமுகவே
அதை தயவுசெய்து புரிஞ்சுங்க எல்லாரும். இது அத்தனை இது யாரும் சொன்னாங்களா வெளியில் வந்துச்சான்னு எனக்கு தெரியல, பட் நான் சொல்கிறேன். ஏன்னா ஓகே, ஏப்ரல் ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று நடந்துச்சு. அதுக்கு ஒரு பதினஞ்சு நாள் முன்னாடி தான் நீங்கள் வந்து இது பண்ணியிருப்பீங்க. ஸோ மார்ச் பத்து தேதிக்கு வச்சிங்களேன், மார்ச் பத்து தேதிக்கு இவர் போயிட்டு எப்போ நாமினேஷன் ஃபைல் பண்ணாரோ பண்ருட்டியில் திமுகவின் சின்னத்தில் நின்று நின்னாரோ அன்றைக்கி அவர் திமுகவின் உறுப்பினர். ஒரு கட்சி தலைவர் ரெண்டு இடத்துல போக முடியாது. இது வந்து பிரீச் ஆஃப் ஓத் அப்படின்னு சொல்லுவாங்க. உறுதிமொழியை நான் பிரேக் பண்ணுறதுக்கான காரணம், உடைத்ததுக்கான காரணம், இது மீறினதுக்கான காரணத்தில் வரும். அவர் எண்ணி காரணம். அதனால் தயவுசெய்து ஊடகங்கள் இனிமேல் ஒரு தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் சொல்லாதீங்க. ஏன்னா ஆக்சுவலி பார்த்தா மேலே கோர்ட்டில் கேஸே போடலாம். இப்போ எலெக்ஷன் கமிஷனர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். திமுக சின்னத்தில் என் ஒரு சின்ன ஒரு கட்சியோட சின்னீங்கன்னா ஒரு அடிப்படை உறுப்பினராக இருக்கணுங்க. அது மட்டும் இல்லாமல் ஒருத்தர் வந்து ரெண்டு கட்சியில் பயணிக்க முடியாது. அவர் அடிப்படை என்னைக்கு வந்து அது போய் அந்த நின்று எலெக்ஷனில் நின்று ஜெயிச்சிட்டாரோ அதே மாதிரி அவர் வந்து எல்லாருமே ஒரு இது எடுத்துப்பாங்கல்ல, உறுதிமொழி எடுத்துப்பாங்கல்ல. நம்மெல்லாம் வந்து வெறும் சிஎம் உறுதிமொழி தான் பார்த்துருக்கோம், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற நான். அது மாதிரி எம்எல்ஏவும் எடுக்கணும், புரியுதுங்களா? அப்படி எடுத்துகிட்டு வரும்போது நான் நேர்மையாகவும் மக்களுக்காகவும் இந்த சமுதாய முன்னேற்றத்துக்காகவும் இந்த கான்ஸ்டியூஷனல் இருப்பதை போல இந்த கான்ஸ்டியூஷனில் இருப்பதை போல நான் வழி நடத்துவேன், அதற்போல் நான் வேலை செய்வேன், எந்த வித இதிலையும் ஈடுபட மாட்டேன்னு எடுக்கிறாங்களே. அப்போ என்ன சொல்லி எடுக்கிறாரு? திமுக எம்எல்ஏன்னு சொல்லி தான் அவர் வந்து பதவியை ஏற்றிருப்பார்.
திமுக பதவியேற்று வாழ்வு மக்கள் வாழ்வுரிமை கட்சினாங்க, அந்த கட்சியில் தலைவரே இல்லைங்க. அவரை தூக்கிட்டு போய் அங்கே உட்காந்து வச்சிருக்கீங்க. வேற அதுதான் தவறு.
ஆனா அவர் அந்த பேர்ல தானே முகமா அறிவு.
முதல்ல நீங்கள் கேட்டீங்களா அவரை? அதை முதல்ல அவரை கேளுங்க அந்த கேள்வியை. ஊடகங்கள் முதல்ல அந்த கேள்வியை கேளுங்க. நீங்கள் வந்து திமுக சின்னத்தில் நின்றுட்டு உதயசூரியனில் நின்றுனதுக்கப்புறம் நீங்கள் எப்படி தமிழக வாழ்வுரிமை பேசுவீங்க? அப்படி சொன்னாங்கன்னா முதல்ல அது கேஸை போடுங்க அவர் மேலே.
போன வருஷம் வந்து இதுவும் டிவிகே அதுவும் tvk vijay அவர்கள்
அதுவே ஃபேக். அதையே உடச்சிட்டேன் நான் தான் அவங்ககிட்ட. அது டிவிகே இல்லை, அது டிஏவிகே. எலெக்ஷன் கமிஷனோட வெப்சைட்டில் போய் பாருங்க. அவர் வந்து இதை வச்சு வெறும் பப்ளிசிட்டி தேடுறாரு. நேற்று வரைக்கும் வேல்முருகன் யாருன்னே தெரியாது. எத்தனை பேருக்கு தெரியும் பண்ருட்டி எம்எல்ஏ யாருன்னு கேட்டால்? பண்ருட்டி எம்எல்ஏ பண்ருட்டியில் இருக்கிற மக்களுக்கு தான் தெரியும், வெளியாட்களுக்கு யாருக்கா தெரியுமா? இதை வச்சு ஒரு அஜெண்டா அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு கட்சி திமுக கொடுத்துருக்கிற ஒரு அஜெண்டா.
பேச சொல்லி பேசியிருக்காரா?
ஆமாம், வேற என்னவா இருக்கும்? ஒரு சீட்டுக்கு ரெண்டு சீட்டு, ஒத்த சீட்டு வேல்முருகன் கலாய்ச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த வண்டு முருகன் கலாய்க்கிறான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு கலாய்ச்சிட்டு இருக்கிறாங்க. ஆப்வியஸ்லி இது வருது, அப்படிதான் நான் பார்க்குறேன்.
யார் ப்ரோ பேச சொல்றாங்க?
யார் அவர் கூட்டணி கட்சி, அப்போ தான் ஒன்று சீட்டு ரெண்டு சீட்டாக மாறும் சொல்லியிருப்பாங்க. அப்போ இப்போ கேட்டவொன்னே என்ன சொல்கிறாரு அவங்க? நான் கூட ரெண்டு மூணு பேட்டியில் பார்த்தேன், நான் எவனுக்கும் பயந்தவன்ல, இந்த வேல்முருகன்லாம் இறங்க, அப்புறம் எதுக்கு உங்கள் சீட் உங்கள் இதை அடகு, நான் எவனுக்கும் சமரசம் செஞ்சுக்க மாட்டேன். பத்து வயசுலேயே நான் வந்து துப்பாக்கி எடுத்துக்கிட்டு தமிழரசனோட தமிழ் விடுதலை போராட்டத்துக்கு போனவன் ஆகும்னு யாரை பயமுறுத்தினீங்க? என்ன கேள்வி இதெல்லாம்? உங்களை கேட்டோம் இதெல்லாம் எதுக்கு சொல்லிடுறீங்க பெருசாக அப்படி இப்படின்னு மீடியாவில் பேசின்னு இருக்கிறீங்க. அடகு வைக்க மாட்டாங்க போக மாட்டீங்கன்னா அப்புறம் எதுக்கு சார் அர்த்தம் சின்னத்தில் போய் நிற்கிறீங்க? தமிழோட த தன்மானத்தை இழந்துட்டேன்னு சொல்லாமா? தமிழன் என்றைக்குமே விட்டு கொடுக்க மாட்டான். நெ தில்லா நிற்பான், தோத்தாலும் ஜெயிச்சாலும் தமிழன்டான்னு வெற்றி அப்படி மூ நெஞ்ச தூக்கிட்டு நிற்பான். நீங்கள் இப்போ அடமான வச்சுக்கோங்க கட்சியை. நீ தமிழக வாழ்வுரிமை கட்சியே கிடையாதுங்க. தலைவர் யாருங்க தமிழக வாழ்வுரிமைக்கு? தமிழக வாழ்வுரிமை கட்சியே கிடையாது, தலைவர் இல்லாத கட்சி அது.
அப்புறம் அந்த பேர் சொல்றாரு?
அதுதான் ஃபேக்கு. முதல்ல போடுங்க அதுக்கே கேஸு. நான்லாம் தாவேக்காலாம் ரொம்ப, நான் தான் சொன்னேன், விஜயண்ணாலாம் வந்து ரொம்ப நல்ல மனுஷன், சாதுவான மனுஷன், ஸ்வீட் மேன் சொல்லுவாங்களா, it's sweetie by அப்படிம்பாங்களா, it's sweet man, lovable sweet heart. அவர் அமைதியாக இருக்கார். சத்தியமாக இன்னொரு கட்சியாக இருந்துச்சுன்னா ஞாபகம் இருக்குங்களா, சனாதன தர்மத்தை வந்து ஒழிக்கணும் அழிக்கணும் கொளுத்தணும்னார்ல ஒருத்தர். இந்தியா ஃபுல்லாக ஒரு கேஸ் போட்டவுடனே போய் ஓடி போய் மோடியை பார்த்துட்டு ஐயா கா காப்பாற்றுங்க ஐயானோடனே கேஸ் அப்படியே நிறுத்தினாங்க பாரு. அந்த மாதிரி நூறு ஸ்டேஷனில் இவர் மேலே கேஸ் கொடுத்துருக்கணும், தனித்தனி கேஸ் கொடுத்துருக்கணும். இந்த போக்சோ சட்டம், குழந்தைகளை வந்து தவறாக பேசினது, பெற்றோர்களை தவறாக பேசினது, அப்புறம் இந்த எஸ்சி எஸ்டி ஆக்ட் வருது இல்லை வன்கொடுமை சட்டம் அது பேசினது, அப்புறம் வந்து கூட்டி கொடுக்குறத சொல்லியிருக்காருல, இதுக்கு நீங்கள் கூட்டி கொடுக்கலான்னு சொன்னது, பாலியல் தொழில் நடத்துறதுக்கு வந்து ஊக்குவிச்சதுன்னு, இந்த மாதிரி பல கேஸுகள், ஒரு ஒரு கேஸு விதவிதமான நூறு கேஸ் அவர் மேலே போடலாம் எல்லா போலீஸ் ஸ்டேஷன்லையும் போட்டுருந்தா அப்போ தெரிஞ்சிருக்கும். அப்போ அவர் மன்னிப்பு, சரி இப்போ தான் அவர் மேலே ஒரு கேஸ் வந்துருக்குது இல்லை, சொல்லியிருக்காரு நான் எவனுக்கும் பணிய மாட்டேன், அது பண்ண மாட்டேன், இது பண்ண மாட்டேன்ட்டு. அன்றைக்கி பேசினார், நானும் பார்த்தேன் அவரோட இந்த இதில் ப்ரெஸ் மீட்டில் ப்ரெஸ் மீட்டில் எப்படி பேசினார் நான் பார்த்தேன். இதையே போய் அப்படியே போய் ஜட்ஜு கேட்பார். கேட்கும்போது நான் இந்த வேல்முருகன் எவனுக்கும் அஞ்ச மாட்டான் அப்படின்னு சொல்ல சொல்லுங்கள். அவர் என்ன பேசினா அதே மாதிரி அங்கே பேச சொல்லுங்கள். அப்போ கோர்ட்டில் என்ன சொல்கிறாங்கன்னு தெரியும். இப்போ அவர் பார்ப்போம்.
ஓகே பிரதர், பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. இந்த இந்த நேர்காணல் நம்மளுடைய நேர்க நம்மளுடைய பார்வையாளர்களுக்கு மறுபடியும் வந்து கொடுத்ததெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். உங்கள் நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
மிக்க நன்றி. ரொம்ப நாள் கழிச்சு ஒரு முதல் சிறப்பு நேர்காணலாக கொடுத்துருக்கேன். தொடர்ந்து மீண்டும் வருவேன். சில பல காரணங்களால் வர முடியாமல் இருந்துச்சு. மீண்டும் தொடர்வேன். என்னோட கருத்துக்களை மக்களிடம் உண்மையை மட்டும் பேசுவேன், உண்மையை கொண்டு வந்து சேர்ப்பேன். நன்றி, வணக்கம்.
நன்றி.